நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி செல்லும் பொழுது ஏற்கனவே வெற்றியடைந்த சிலரை நம்முடைய இன்ஸ்பிரேஷனாக வச்சிருப்போம். அவர்கள் வெற்றியடைந்ததை பார்த்து இது போலவே நாமும் ஒரு நாள் வாழ்வில் ஜெயித்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் போராடி கொண்டிருப்போம். அவர்களின் வெற்றி நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு இளைஞன் இருந்தான். அவன் அவன் ஊரில் இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான பங்களாவை தினமும் போய் ஒரு 10 நிமிடங்கள் வியந்து பார்ப்பான். அப்புறமா கிளம்பிடுவான். இதையே தினமும் தன் பழக்கமாக வச்சிருந்தான். ஒரு நாள் இதை அந்த வீட்டின் உரிமையாளர் கவனித்தார். நேரடியாக அவனிடம் சென்று, எதற்காக வீட்டின் முன் நின்று தினமும் வியந்து பார்த்துவிட்டு செல்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன் அவரிடம் சொன்னான், என்னோட வாழ்க்கையிலையும் இதே மாதிரி ஒரு பெரிய பங்களாவை கட்டணும்னு ஆசைப்படுறேன், அதற்காக தான் தினமும் வந்து இதை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அந்த வீட்டின் உரிமையாளர், அப்படியென்றால் வீட்டுக்குள்ளே வந்து பாரு என்று சொல்லி அந்த இளைஞனை வீட்டுக்குள் அழைத்து சென்றார். அழைத்து சென்றபோது அங்கிருந்த உயரமான சீலிங், விலையுயர்ந்த பொருட்கள், ஆடம்பரமான இன்டீரியர்கள் இவற்றையெல்லாம் பார்த்து அந்த இளைஞன் மிகவும் வியந்து போனான். அப்போது அந்த வீட்டின் சொந்தக்காரர், என்னுடைய அறையை நீ பார்க்கிறாயா என்று கேட்டு படிக்கட்டுகள் வழியாக அவனை மேலே அழைத்து சென்றார். அந்த இளைஞன் அந்த அறையை பார்த்து வாயடைத்து போனான். அவன் வாழ்நாளில் அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான வீட்டை அவன் பார்த்ததே இல்லை. இதையெல்லாம் எப்படி உங்களால் சாதிக்க முடிந்தது என்று அந்த வீட்டின் சொந்தக்காரரிடம் கேட்கிறான். அதற்கு அந்த சொந்தக்காரர் அவனிடம் கூறினார், நீ படிக்கட்டுகள் வழியாக வரும் பொழுது ஒரு முறையாவது குனிந்து பார்த்தாயா? அப்படி பார்த்திருந்தால் இந்த கேள்வியை என்னிடம் கேட்டிருக்க மாட்டாய் என்று கூறினார். இதை கேட்டதும் சட்டென ஓடிப்போய் படிக்கட்டை கவனித்தான். அங்கே அவர் வாழ்க்கையில் நடந்த முக்கியமான சம்பவங்களும் மோட்டிவேஷன் தத்துவங்களும் அந்த படிக்கட்டுகளில் எழுதப்பட்டிருந்தது. அதை படித்த பின்புதான் அவன் புரிந்து கொண்டான், இவ்வளவு நாளும் அவருடைய பெரிய வீட்டையும் ஆடம்பரமான வாழ்க்கையை மட்டுமே பார்த்துவிட்டு அவர் வாழ்க்கையில் நடந்த, அவர் கடந்து வந்த கடினமான பாதைகளை பற்றி தெரிந்து கொள்ள மறந்துவிட்டோமே என்று நினைத்து அந்த இளைஞன் வருத்தப்பட்டான். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, நாமும் இதே போலதான் அடுத்தவர்களின் வெற்றியை மட்டுமே வியந்து பார்க்கிறோம். அவர்கள் கடந்து வந்த பாதையின் அனுபவங்கள், தோல்விகள், ஏமாற்றங்கள் இது எதையுமே நாம் தெரிந்து கொள்ள விருப்பப்படுவதில்லை. கஷ்டப்பட்டால்தான் உயரத்தை அடைய முடியும் என்பதை ஒரு நாளும் மறக்க வேண்டாம்.